நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கமுங்க. இந்த வீடியோவில் மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் வருட கிரகங்களுடைய பேச்சு இருக்குது. குரு பகவானுடைய பேச்சு, ராகு கேதியோட பேச்சு. குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் பதினாலாம் தேதி போக போகிறாரு. ராகு கேது வந்து பத்தொம்போதாம் தேதி போக போகிறாரு. ராகு கேது வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, அது வந்து பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். மீனத்தில் இருந்த ராகு வந்து கும்ப ராசிக்கும், கன்னி ராசியிலிருந்த கேது வந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போகிறாங்க இந்த மே மாதத்தில். அப்ப சூரியன் வந்து உச்சம் பெற்று மேஷ ராசியில சஞ்சரிக்கிறாரு. மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிக்கு போக போறாரு. கடக ராசியில செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில இருக்கிறாரு இந்த மாதம் முழுவதுமே. சனி பகவான் வந்து மீன ராசியில சஞ்சரிக்கிறாரு. அப்ப நவகிரகங்களுடைய பேச்சு, நவகிரகங்களுடைய மாற்றங்கள் இப்படிதான் இருக்கு இந்த மே மாதத்துல. அப்ப யாருக்கு என்ன சாதகமா இருக்கும், யாருக்கு என்ன பாதகமா இருக்கும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது? கடந்த மாதத்தை விடவும் இந்த மாதம் வந்து ஒரு சில நல்ல பலன்களும் இருக்குது, ஒரு சில விஷயங்களில் சுமாராகவும் இருக்கும். ஏன்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது இந்த மாதத்தில். உங்கள் ராசிநாதன் புதன் வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் மே மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு புதன். மாதத்தின் தொடக்கத்தில் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம். ஆனால் வருமானமும் அந்தளவு உண்டு மிதுன ராசிக்கு. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இருந்தாலும் சகோதரர்களால் செலவுகளும் சகோதரர் தரப்பில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால் அவர்களிடத்துல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். குரு பயிற்சியால் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கே குரு பகவான் வந்து வராரு. ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு வரப்போறாரு மே மாதம் பதினான்காம் தேதி. இந்த மாதம் முழுவதுமே பேச்சில் கவனத்தோடும் நிதானமாகவும் இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம் மிதுன ராசிக்காரர்கள். பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. செலவுகள் குறையிறதே உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் வாய்ப்புகள் வரும். அதன் மூலியமாக லாபமும் வரும் உங்களுக்கு. சேமிப்பு, முதலீடு செய்கிறதுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும் மிதுன ராசிக்கு. மே மாதத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. அவரோடு மாதத்தின் தொடக்கத்தில் ராகு இருக்கிறாரு. மே மாதம் பதினெட்டாம் தேதி பதினோராடன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அப்போ வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக தோன்றும். உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய தொழிலை எப்படி நடத்தணும், தொழிலை எப்படி முன்னேற்றணும், அடுத்த வேலைக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. புதிதாக வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை கிடைக்கின்ற வேலையை ஏற்றுக்குங்க. கூட்டுத்தொழில் செய்யலாமா அப்படிங்கிற சிந்தனை அப்படிங்கிறது தோணும் உங்களுக்கு.
வேலைக்கு பதிலாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணமும் அதிகரிக்கும். கூட்டு தொழில் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் தொடங்கலாம். தொழில் சார்ந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது மே மாதத்தின் பிற்பகுதியிலே எடுக்கலாம். நீங்கள் தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். நிரந்தர வேலைவாய்ப்பு, பணி நிரந்தரம் பற்றிய செய்தி இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. மிதுனராசிக்காரர்கள் இந்த மே மாதம் முழுவதுமே பேச்சில் நிதானமாக இருக்கணும். சகோதரர்களோடு கவனமாக இருக்கணும். முக்கியமாக குடும்பத்துக்குள்ள பொறுமையை கடைபிடிக்கணும். இந்த மே மாதம் மட்டுமல்ல, அடுத்த சில மாதங்களும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். இதுவரைக்கும் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருந்து பொருள் சேர்க்கை, ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் இனி உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு, அதுவும் அவருடைய சமகிரகமான குரு பகவானுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அதனால் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த தடைகள் விலகப் போகுது. சமூகத்தில் உங்களுடைய பெயருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வழக்கத்தை விட கூடுதலான உழைப்பும் அதனால் நல்ல பலனும் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து தொடர்பான விவகாரங்களில் பேசி தீர்க்கிறது தான் அவங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். எந்த முடிவாக இருந்தாலும் நிதானமாக ஆலோசித்து முடிவெடுக்கிறதும் நிதானமாக செயல்படுவதும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொடுக்கும். வேலையில் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்னா கூடுதல் உழைப்பு அப்படிங்கிறத போடணும். சில நேரத்தில் செய்யும் வேலையில் எதிர்பார்த்த ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்காம கூட போகலாம். ஒன்றில் குறைஞ்சிச்சு அப்படின்னு மற்றொன்றில் உங்களுக்கு கூடுதலான லாபம் கிடைக்கும். அலைச்சல் ஏற்பட்டாலும் அந்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான சூழலை உருவாக்குவார் சனி பகவான். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போறாரு. கேது வந்து உங்கள் ராசிக்கு வெற்றிகள் ஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு வரப்போறாரு. பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகுவால பல வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. ராகு வந்து உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் வழங்க போறாரு. ஒன்றரை ஆண்டு காலம் ராகுவால தொழிலில் வளர்ச்சி இருக்க போகுது. பெற்றோர்களாலையும் நண்பர்கள் மூலியமாகவும் பொருளாதாரம் கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கற்றவர்களுக்கு மத்தியில் பாராட்டு அப்படிங்கிறது உண்டு. உத்தியோகத்திலெல்லாம் சம்பள உயர்வு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழல் கூட வரும். மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால முன்னேற்றத்தில் இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டை அப்படிங்கிறது அகலப்போகுது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சிகள் ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தை குறிக்கும். அப்போ சகோதரர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரலாம். உங்களுடைய முயற்சியில் இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டை அப்படிங்கிறது நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இதுவரைக்கும் பாகப்பிரிவினைக்கு சம்மதிக்காத உடன்பிறப்புகள்லாம் பாக பிரிவினை செய்து கொள்ள சம்மதிப்பாங்க. பாக பிரிவினையும் சுமூகமாக நடக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு அப்படிங்கிறது வந்து சேரும். அந்த இடத்த விற்றுட்டு புதிதாக வேறொரு இடம் வாங்குவீங்க. வருமானம் வருவதில் எந்த விதமான தடையும் இருக்காது. கேது பகவானால் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானால் பயப்பட வேண்டாம். ஜென்மத்திலேயே குரு வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் குரு இருக்கிற இடத்தை விடவும் குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம் உண்டு. குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற இடத்துல பதியுது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்திலையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலையும் குரு பகவானுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதால பதட்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மிதுனராசிக்காரர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், படிப்புல ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஐந்தாயிடம் அப்படிங்கிறதால இதில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். உங்களுக்கு ஒரு வேலையில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதை முழு முயற்சியோடு ஈடுபடுங்க. அதில் வந்து எனக்கு லாபம் வரல, என்னால் முடியல அப்படிங்கிறத மட்டும் கைவிட வேண்டாம். உங்களுடைய முயற்சி எந்தளவு இருக்கோ அந்தளவு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால வாழ்க்கை துணை இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது ஒரு சில மனஸ்தாபம், மனசஞ்சலங்கள் இதெல்லாமே இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ கூட்டுத்தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு. பாகிஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது உண்டு. மிதுனராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமையில ஒரு ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருந்துட்டு வாங்க குரு பகவானுக்காக. இந்த மாதத்தில் உங்களுடைய உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.